உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். அது ஒரு சூப்பர் மார்க்கெட். ஒரு அம்மா தன்னுடைய சின்ன குழந்தையை அழைத்து பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தாங்க. அந்த சின்ன குழந்தை அந்த சூப்பர் மார்க்கெட்டில் என்னென்ன அடாவடித்தனங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாவற்றையும் செய்கிறது. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சுற்றி சுற்றி அந்த அம்மாவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தை அங்கே இருக்கிற பிஸ்கெட் பேக்கெட்ஸ் எல்லாம் எடுத்து கீழே போடுது. எல்லாம் இந்த அம்மா அந்த குழந்தையை அடிப்பாங்க, இல்லை ஏதாவது திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவை உற்று உற்று நோக்குகிற பொழுது அவங்க சொல்கிறாங்க, ரெக்ஸி அமைதியாயிரு. திரும்ப இந்த குழந்தை பக்கத்தில் இருக்கிற சாக்லேட் பாக்கெட்ஸ் எல்லாம் எடுத்து கீழே போடுது. இந்த பக்கம் போகுது, அங்கே போகுது, கத்துது. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் இந்த அம்மாவை திரும்ப உற்று நோக்குறாங்க, கேவலமாக ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்பையும் இந்த அம்மா ரெக்ஸி அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரம் ஆகுது. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அந்த ட்ராலியில் பொருட்கள்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற பொருட்களையும் இந்த குழந்தை போய் எடுத்து கீழே தூக்கி போடுது, அங்கே போய் கத்துது. ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து வித்தியாசமான அந்த முகங்கள்லாம் வைத்து கேலி செய்வதை போல பார்க்குது. அப்பையும் இந்த அம்மா சொல்கிறாங்க, ரெக்ஸி அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சூப்பர் மார்க்கெட்டோட ஓனர் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தவர் அந்த அம்மா கிட்ட வந்து கேட்டாங்களாம், ஏம்மா உன் குழந்தை இவ்வளோ அடாவடித்தனம் பண்ணுது, இவ்வளோ சுட்டித்தனம் பண்ணுது, இவ்வளோ வாழ்த்தனம் பண்ணுது, நீ உன் குழந்தைய ஒன்று அடிச்சிருக்கலாம் இல்லை திட்டியிருக்கலாம், அதை விட்டுட்டு ரெக்ஸி அமைதியாயிரு அமைதியாயிருன்னு சொன்னால் அந்த குழந்தை எப்படி அமைதியாக இருக்கும்? அது இன்னும் இன்னும் அதிகமான தன்னுடைய வாழ்த்தனத்தை தானே பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட கேட்டாராம் அந்த சூப்பர் மார்க்கெட் ஓனர். அப்போ அந்த அம்மா சொன்னாங்களா, ரெக்ஸி அப்படின்றது அந்த குழந்தை பேர் இல்லை, அது என்னோட பேர். நான் ஒருவேளை அந்த குழந்தைகிட்ட கோபத்தை காமிச்சேன்னா அந்த குழந்தை என்னை உண்மையான மனதோடு அன்பு செய்யாது. அதனால தான் அந்த குழந்தையை திட்டுவதை விட, அந்த குழந்தையை அடிப்பதை விட நான் அமைதியாக இருந்தேன்னா அந்த குழந்தையை இன்னொரு நாள் என்னால் சரி செய்து கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அந்த அம்மா இன்னொரு வார்த்தையை சேர்த்து சொன்னாங்களா, காட்டில் இருக்கிற முட்களை என்னால் அழிக்க முடியாது, ஆனால் என்னுடைய கால்களில் செருப்பு போட்டு அந்த முட்கள் என்னை குத்துவதிலிருந்து என்னை பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் இருக்கிற வண்ணங்களை என்னால் அழிக்க முடியாது, ஆனால் நான் போடுற கண்ணாடியை என்னால் மாற்ற முடியும், என்னுடைய கண்ணாடியின் கலரை என்னால் டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இந்த உலகில் இருக்கிற எல்லா மதங்களுமே அன்பை பற்றி தான் போதிக்கிறது. எல்லா மதங்களும் சொல்லுது, அடுத்தவங்களை நீங்கள் அன்பு செய்யணும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், உங்ககிட்ட இருக்கிறத இல்லாதவரோடு பகிர்ந்து வாழணும். இதை எல்லா மதங்களும் தான் சொல்லி கொடுக்கிறது. ஆனால் கிறிஸ்தவம் அதுக்கு ஒரு படி மேலே போகிறது. நம்முடைய விவிலியத்தின் சுருக்கமே என்ன அப்படின்னு சொன்னா, அன்பு என்கிற ஒற்றை சொல்லுல நம்ம கொண்டு வந்து விடலாம். மோசேவுக்கு 10 கட்டளைகளை கொடுத்த கடவுள் முதல் 3 கட்டளைகள்ல கடவுளுக்கும் மனிதனுக்குமான அன்பை வெளிப்படுத்துகிறார். அடுத்த 7 கட்டளைகள் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கும் மற்றவர்களுக்குமான, மனிதனுக்கும் மனிதனுக்குமான அந்த அன்பு உறவை சுட்டி காட்டுகின்றார். அதனாலதான் இயேசு அந்த 10 கட்டளைகளை 2 கட்டளைகளாக சுருக்கி எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்யணும், உன்னை நீ அன்பு செய்வது போல உனக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய்ய வேண்டும் என்று அந்த 2 கட்டளைகளையும் அன்பு கட்டளைகளாகவே கொடுக்கின்றார். இன்றைய நற்செய்தியில இதையெல்லாம் சொன்ன இயேசு ஒரு படி மேலே போயிட்டு உன்னுடைய பகைவரையும் நீ அன்பு செய்ய வேண்டும், உன்னை வெறுப்போருக்காக இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்று ஒரு படி கிறிஸ்தவத்தை இன்னும் மேலே உயர்த்துகிறார். கிறிஸ்தவம் மட்டும்தான் உன்னை வெறுப்பவரையும் அன்பு செய், உன்னை பகைப்பவருக்காக கடவுளிடம் மன்றாடு என்று சொல்லி அந்த அன்பின் அளவை ஒரு படி இன்னும் மேலே உயர்த்தி நம்மை கொண்டு செல்லுகிறது.